ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம் நாமும் முழுமதியாக. இன்னைக்கு Saturday morning, May 13th Saturday morning. ஷிரின்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக கிளம்பி வந்திருக்கா அந்த சைக்கிள் ஓட்டுறதுக்காக. ஏன்னா அங்கே ரொம்ப பெரிய இடம் கிடையாது இல்லையா ஓட்டுறதுக்கு. ஸோ பார்க்கில் நான் ஓட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலி இன்றைக்கும் ஏர்லியாக 7:30க்கெல்லாம் ரெடி ஆகிட்டேன். அவள் வரேன்னு சொன்னதுனால அப்புறம் அவளை கிளப்பி எல்லாம் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் அவள் வந்திருக்கா. அவள் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பா, அப்படியே நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷிரினும் இன்னைக்கு வந்திருக்கா என் கூட. வெயில் தான் எப்பயும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 38. எப்போது போல் எந்திரிச்சோன்னைக்கும் நான் ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முத்ரா வச்சு வாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி கிளம்புறேன். ஒரு 30 நாள் ஆனதுக்கப்புறம் தான் நமக்குமே ஒரு பாடியில் ஒரு சேஞ்சஸ் தெரியுது. பார்க்குறவங்களுக்கும் நம்மளோட பாடியில் இருக்கிற சேஞ்ச் அவங்களுக்கும் தெரியுது. ஸோ ஒரு கண்டினியூவாக ஒரு 30 டேஸ் நம்ம செய்யும்போது தான் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு சேஞ்சை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எனக்கு என்ன சேஞ்சஸ் ஃபீல் ஆனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பாடியில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி எனக்கு இன்க்ரீஸ் ஆனுச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறவங்களுக்கு வந்து இன்ச்சஸ் ரெடியூஸ் ஆனது தெரிஞ்சுது. ஸோ அவங்க வந்து நீங்கள் வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளோட பாடியில் வந்து சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சுது இந்த டே 38ல்.
சைக்கிளை விட்டுட்டு எங்கே போனான்னு தெரியலையே. Hi coach.
Morning. எப்படி?
Good morning.
சௌக்கியமா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களோட வெயிட் குறைஞ்சிட்டு வருது.
ஆமாம்.
என்ன சொல்றாங்க உங்களோட ஹஸ்பண்ட், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் யாரும் அவ்வளோ பார்க்கலல்ல.
சார் சார் எல்லாம் குறைஞ்சிடும். இன்னொரு பாருங்க எப்படி குறையுதுன்னு, சீக்கிரமா குறைஞ்சிடும் உங்க வெயிட். இப்படியே கண்டினியூ பண்ணுங்க சரியா? 6 டேஸ் வாங்க.
ஓகே கோச்.
நாங்கள் நெக்ஸ்ட் டுமாரோ சண்டே, மண்டேலேருந்து நாங்கள் எக்ஸசைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவோமா? ஒரு எக்ஸசைஸ் வயிற்றுக்கு ஒன்று, கார்டியோவில் ஒரு எக்ஸசைஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம் சரியா?
ம். ஓகே.
ஓகே, வாங்களே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Because he did like this. He was always going to hit my face or leg.
பண்ண முடியுமான்னு கொஞ்சம் பாருங்க. முடியாட்டி வாரம்.
காலு. எல்லா ஸ்டாண்டிங், ரன்னிங், கார்டியோ எல்லாம் முடிச்சாச்சு. ஸ்குவாட்ஸ் முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ரோப் பண்ணணும். ரோப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மேட்டு, என்னது வயிற்றுக்கு மேட் எக்ஸசைஸ் பண்ணணும். சரி, நீங்கள் அங்கே விளையாண்டுருக்கா, ஸ்விங்கில் விளையாண்டுட்டு இருக்கா அவ ஃப்ரெண்டோட. எக்ஸசைஸ் எடுத்திருக்கேன் நான், இந்த இங்கே வச்சுட்டு அப்படியே இந்த பெஞ்சில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். அப்படியே நான் அவங்களுக்கு போட்டிருக்கேன்.
Two places you can visit and buy skating on yourself. One is on top of Victoria. Your legs, you can do lots of things.
Hey, not like that. That's kind of really, yeah.
Hey, listen, Abhi, Abir, come here. You want to learn skating?
Work out முடிச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா சாதம் கரைச்சி வச்சுருக்கேன், அதான் இப்போ குடிக்க போகிறேன். முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து தேங்காய் சேவை இடியாப்பம், அப்புறம் ஒரு நாட்டுக்கோழி முட்டை. இதுதான் இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
மார்னிங் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டயட் ஃபாலோ பண்ணிவிட்டு, இது பார்த்திங்கன்னா இப்போது சாயங்காலத்தில் வந்து ஷெரீனோட டான்ஸ் கிளாஸ், அவள் சேர்ந்துருக்கா இல்லையா new dance class. So dance கிளாஸில் ட்ராப் பண்ண இங்கே தான் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த ரீச் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அவங்க அப்பா வந்து ட்ராப் பண்ணாங்க. நான் வந்து 1 hour அவள் டான்ஸ் கிளாஸில் அவள் கூட தான் இருப்பேன். இருந்து அவளை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வருவோம், நாங்கள் ரிட்டன் வருவோம். நைட்டு ஒரு செஷன் இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் வாக் பண்ணி கொண்டாந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கூடவே இருந்து நான் கூட்டிகிட்டு போவேன். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நார்மல் டேஸில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பிக்கப்பு ட்ராப்பு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும். இப்போ பாடி வந்து நல்லா நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிள், அந்த ஃபிட்னஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஓகே, நம்மளுக்கு டயர்டாலாம் ஃபீல் ஆகலை. ஏன்னா மார்னிங் அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த ஒரு டயர்ட்னஸ் எதுவும் வர மாட்டேங்குது. வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கூட்டிகிட்டு கிளம்பிடுறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல சேஞ்சஸ் எல்லாம் இப்போ எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி ஷிரீனும் பார்த்திங்கன்னா டான்ஸ் கிளாஸில் நல்லா வந்து லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
Very good. Then what is next? Third step. Tei, tei, ta. 1, 2, 3. One leg, three steps. Aramala. Start. Ready. 1, 2. Sara നേരെ നോക്കിയേ. സാറ നേരെ നോക്കൂ. 3. Start. 1, 2, 3. 3, 3. Sherry. 1, 2, 3. 3 tap. Okay. Ready. 1, 2, 3. Start. 1, 2, 3. Left side. 1, 2, 3.
Night டின்னருக்கு watermelon தான் எடுக்க போகிறேன். ஒரு மாதிரி பசிக்கல, ஒரு மாதிரி இருக்குது. லேட்டாக சாப்பிட்டோம் இல்லையா, அதனால ஒரு மாதிரி இருக்குது. அதனால வந்து போதும் வாட்டர்மெலன் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டின்னர் வாட்டர்மெலனோட முடிச்சுக்கிறேன் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே 38 எனக்கு இப்படி தான் போணுச்சு. நாளைக்கு டே 39 வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள், வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.